Baskar kuralil kural.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நெஞ்சொடு புலத்தல்.
குறள் எண் ஆயிரத்தி இருநூற்று தொன்னூற்று ஆறு. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை தினிய இருந்தது என் நெஞ்சு.
தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை தினிய இருந்தது என் நெஞ்சு.
தனியே
தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை தினிய
நினைத்த என் தினிய இருந்த என்
இருந்தது என் நெஞ்சு.
என் நெஞ்சம் இங்கு என்னுடன் இருந்ததற்கு காரணம் என்னவென்றால், காதலரை பிரிந்திருக்கும் பொழுதினில் அவரை அதனோடு சேர்ந்து நினைத்தால் நம்மை பிரிந்து சென்று கொடுமை செய்தவரையா நீ இன்னமும் நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று என்னை தின்பது போன்று துன்பம் செய்வதற்காகத்தானே அன்றி, அவர் வந்த பிறகு அதனை நினைவூட்டி பிணக்குக் கொள்வதற்காக அல்ல.